Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரப்போகிற ஆருத்ரா தரிசனம், அதாவது திருவாதிரை ஸ்பெஷலாக திருவாதிரை களியும் அது கூடவே ஏழுக்காய் கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த கூட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொங்கலுக்கு கூட செய்யலாம். வெண்பொங்கல், பால் பொங்கல் இது கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த திருவாதிரை களியும் ஏழுக்காய் கூட்டும் புதுசாக சமைக்க பழகிறவங்க அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சரி வாங்க, இப்போ இந்த திருவாதிரை களியும் அது கூடவே ஏழுக்காய் கூட்டும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம காய் கூட்டு பண்ணுறதுக்கு பருப்பை வேக வச்சிடலாம். அதுக்கு நான் மெசரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கருக்கு மாற்றிடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கிராம் அளவு இருக்குது. இப்போ இதை குக்கருக்கு மாற்றிட்டு இப்போ பருப்பு நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நம்ம ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இப்போ குக்கருடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 3லேருந்து 4 விசில் வேக விட்டுருங்க. பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இப்போ இதை வேகிற டைமில் நம்ம காய்கறிகளை வேக வச்சுட்டு கூட்டுக்கு தேவையான மசாலாவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம காய்கறிகளை வேக வச்சிடலாம். இப்போ இந்த கூட்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு 7 வகையான காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், பூசணிக்காய், அவரைக்காய், மொச்சை, வாழைக்காய், அப்புறம் மாங்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி 7 வகையான நாட்டு காய்கறியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய் கூட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நாட்டு காய்கறிகள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. 5 வகை, 7 வகை, 9 வகை இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து செய்வாங்க. கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். அதே மாதிரி இந்த கூட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெங்காயம், தக்காளி, பூண்டு இந்த மாதிரி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். காய் ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் எல்லாமே ஒரு கால்வாசி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்சது இல்லைன்னா கடையில் வாங்கினது ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் சாம்பார் பொடியும் உப்பும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி காய்கறி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் எல்லா காய்கறியும் ஒன்று போல் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அவ்வளோதான். இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ இந்த டைமில் இந்த கூட்டுக்கு வேணுங்கிற மசாலா பொருளையெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு 5 காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். நம்ம சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறதுனால அதுலேயே காரம் இருக்கும். அதனால் மிளகாய் வற்றல் வந்து ஒரு 4லேருந்து 5 அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த மசாலா பொருளையெல்லாம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் மசாலா கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். இப்போ மசாலா பொருள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டதுக்கப்புறமா இதில் ஒரு அரைக்கப்பளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தேங்காயோடைய ஈரப்பதம் போய் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா பொருள் எல்லாமே ஒரே மாதிரி நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சூடாக இருக்கிற போது அரைச்சி எடுத்துடாதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ மசாலா விழுது ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம வெந்துட்டுருக்கிற காய்கறியோட ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ காய்கறிகளும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாம்பார் பொடியோட சேர்ந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். காய்கறி வேகிறதுக்கு முன்னாடியே மசாலா விழுது சேர்த்துடாதீங்க. பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. கூடவே கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணியும் மிக்சி ஜார்லேயே விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கூட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்பவே திக்காகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் நம்ம துவரம் பருப்பு சேர்த்து கொதிக்க வைக்கிற போது இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கிற துவரம் பருப்பை நல்லா மசிச்சுட்டு உள்ளே சேர்த்துடலாம். அதே மாதிரி பருப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழைவாக வெந்திருக்கணும். ஒன்றும் பாதியும் இருக்கக்கூடாது. நல்லா குழைவாக இருந்துச்சு அப்படின்னா தான் கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பருப்பை உள்ளே சேர்த்துட்டு இது கூட ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு 10 நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். புளிக்கரைசல் வந்து இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம மாங்காயும் சேர்த்துருக்கிறதுனால அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பு தன்மை கொடுக்கும்.
இப்போ புளிக்கரைசல் உள்ள சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு மூடி வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே நல்லா வேகட்டும். காய்கறியெல்லாம் நல்லா வெந்து கூட்டு திக்கானதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ கூட்டு நல்லா திக்காகி அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுருங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். இது சேர்க்கிற போது நமக்கு டேஸ்ட்டு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ நம்ம ஏழுக்காய் கூட்டு தயாராகிடுச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். அப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கூட்டோட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஏழுக்காய் கூட்டு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம திருவாதிரை களி ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த திருவாதிரை களி பண்ணுறதுக்கு நான் இங்கே மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை 2-3 டைம் நல்லா கழுவிட்டு இதை கடாய்க்கு மாற்றிடலாம். அரிசியை ஊற வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த அரிசியை லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பொரி அரிசி மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். அதே மாதிரி இந்த களிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புழுங்கலரிசி யூஸ் பண்ணக்கூடாது, பச்சரிசி தான் சேர்க்கணும். பொன்னி பச்சரிசி இல்லைன்னா மாவு பச்சரிசி ரெண்டுலேயும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியோடைய ஈரப்பதம் போக நல்லா வறுப்பட்டு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க, களி வந்து லைட்டாக கசந்து போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை அவ்வளோ சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தரலாம். ஸோ இந்த திருவாதிரை களிக்கு நீங்கள் கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லா பொருளுமே அளந்து சேர்க்கணும். அப்போ தான் களி வந்து நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும்.
இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே காரமாற விட்டுடாதீங்க, இந்த அளவுக்கு பொன்னிறமாச்சுன்னா போதும். இப்போ இதை நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியோட ஒன்றா சேர்த்துடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும். ஏன்னா வெல்லத்தில் நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும். அதே மாதிரி இப்போ நம்ம எடுத்துருக்கிற 1 கப் பச்சரிசி 1/4 கப் பாசி பருப்புக்கு 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து அளவாக இருக்கும். ஒருவேளை களி நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 2.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் களி செய்கிறீங்களோ அதில் இது மாதிரி ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளவு மண் தூசியெல்லாம் இருக்குது, அது எல்லாமே இப்போ ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே இன்னும் ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். டோட்டலாக நம்ம எடுத்துருக்கிற அரிசியும் பருப்புக்கும் நமக்கு 6 கப் தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு வெல்லம் கரைக்கிற போது அதில் 1 கப் சேர்த்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் ரவை மாதிரி கொஞ்சம் பருப்பருன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், இந்த மாதிரி கொஞ்சம் ரவை பதத்தில் இருக்கணும். ரொம்பவே நைஸாக பவுடர் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ தண்ணியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தளதளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவனை தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி பருப்பு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடாதீங்க, கட்டி விழுக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஒரு கையில் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஓரளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம்.
இப்போ இதில் நம்ம அரிசி ரவை பதத்தில் அரைச்சிருக்கிறதுனால கட்டி எதுவும் விழுகாது. ஒரு வேளை சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சு அப்படின்னா கூட பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியில் நல்லா அமுத்தி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. களி வந்து முன்னே இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. 5 நிமிஷத்துக்கு இது நல்லா வேகட்டும். இப்போ இது வேகிற டைமில் நம்ம முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தாளிப்பு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் உருகினதும் இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்தாரலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸோ இதில் முந்திரி பருப்பு எல்லாமே நம்மளுடைய விருப்பம்தான். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம களியோட ஒன்றா சேர்த்தாரலாம். இப்போ இந்த சைடில் களியும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்து திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிருக்கு. இன்னும் ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுனதுக்கப்புறம் நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு பிஞ்சளவுக்கு பச்சை கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது சேர்க்குறம்போது திருவாதிரை களி அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா மணமாக இருக்கும். நீங்கள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கிறோம் இல்லையா, அதுவே நமக்கு நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதட்டம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம திருவாதிரை களி சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், களி வந்து ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும். இது ஆறுச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களியும் அது கூடவே ஏழுக்காய் கூட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த திருவாதிரைக்கு இதே மெத்தடில் இந்த களியும் கூட்டும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.